இந்த வாகனம் விற்க இருக்குதுன்னு ஃப்ரெண்ட்
ஃபுல்லா தகரம் தான்.
இப்ப வாங்குறவங்க ஒரு செலவும் இல்லை, வாங்கி எடுத்து ஓடுறதான்.
ஒன்றுமே வாங்குறவங்க ஓடுறதுதான், ஓடுறதுதான் வேலை. மற்ற வந்து வாகனம் வந்து வாகனம் வச்சுக்கிறாலே தெரியும் மண் சவுண்ட் வேணா அது எப்படி ஓடும் என்ன மாதிரின்னு தெரியும் உங்களுக்கு.
எப்படி ஓடும் வாகனத்தை பார்க்கவே தெரியும், நல்ல மெயின்டைன்லாம் இருக்கு போல. என்ன
ஓ, இது பாத்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து power steering, power steering.
power steering.
2K சிலன்ஸை பார்த்து வந்து சொல்லி சொன்னீங்கன்னா சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து.
Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணம் அளவெட்டிலாம் நிற்கிறோம். ஏனெண்டா இது ஒரு வித்தியாசமான காணொலி தான். அதாவது இந்த Toyota dolphin இந்த வாகனம் விற்க இருக்குதுன்னு என் ஃப்ரெண்ட் படி தான் சொல்லியிருந்தேன். அப்ப அது என்ன மாதிரின்ட்டு கேட்போம் தான் ஃப்ரெண்டுகிட்ட வந்தேன். நம்ம இப்ப இந்த டொயாட்டோ டொல்பினை பத்தி நீங்க ஃபுல்லா இருக்க சொல்லுங்க, என்ன மாதிரி.
இந்த வேன் பாத்தீங்கன்னா Toyota Dolphin LH 172, அதாவது வந்து 172.
dolphin
இது வந்து இன்ஜின் வந்து 5L engine, வந்து 5L automatic, automatic gear, auto gear, auto gear இருக்கிற வேன் தான்.
170 automatic auto gear
ஒரிஜினல் வந்து டீசல், ஒரிஜினல் டீசல்.
diesel பதிவு.
2004ஆம் ஆண்டு பதிவு, ஆண்டு வந்து 2004ஆம் ஆண்டு பதிவு.
ஃபர்ஸ்ட் ஓனரா
இது வந்து செகண்ட் ஓனர் பதிவுல நிற்கிது வேன், செகண்ட் ஓனர் பதிவுல நிற்கிது வேன்.
செகண்ட் ஓனர்?
மற்ற வந்து வேன் வந்து ரன்னிங் கண்டிஷன் எல்லாம் சூப்பர், 100க்கு 100 வீதம். ரன்னிங் கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே 100க்கு 100 வீதமா இருக்கு.
ஒரு விதம்
டுவல் ஏசி, அட்ஜஸ்டபிள் சீட் எல்லாம் இருக்கு.
ஜஸ்ட்
12 பேர் சீட்டும் அட்ஜஸ்டபிள் ரொட்டேட்டபிள் சீட்டுகள் இருக்கு. ரைட், டுவல் ஏசி வந்து பக்காவா வேலை, நீங்க அதுல வந்து கை வைக்க தேவையில்லை, பக்காவா டுவல் ஏசி வேலை. ரைட், மற்ற வந்து கீழ்வளம் பாத்தீங்கன்னா ஒரு உக்கல் பொறுமல் அந்த அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நல்ல வழியா நிக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
காட்டுவோம் வாகனத்தை.
ரைட், இந்த மாதிரி பாருங்க, எல்லாம் வெள்ளையா தெரியும் அப்படியே.
நல்லா க்ளீனாக தான் வச்சுக்கிறீங்களோ என்ன?
ரைட், இது பாத்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து power steering, power steering, power mirror.
power steering காட்டுவோம், அப்படியே திறந்து காட்டுவோம்.
வாங்க உள்ளுக்கு வந்து பவர் ஸ்டியரிங், பவர் மிரர் எல்லாம் இருக்கு.
வாகனத்தை பார்க்கவே தெரியும், நல்ல மெயின்டைன்லாம் இருக்கு போல. என்ன கிழமைய கிழமை துடைப்பியல் போல, அப்படியே ஒவ்வொரு நாளும் துடைக்கிறேன்னு கதை வருது.
ஓ, நல்ல மெயின்டைன் இது. அந்த அப்படி இல்லை, இது வந்து ஓட்டம் குறைஞ்ச வேன், ஓட்டம் பெருசா வந்து ஹையர் ரோடு இல்லை, இது வந்து வீட்டு தேவைக்காக மட்டும் பாவிக்கிற வேன்,
ஓட்டம் நீங்க பர்சனலா பாவிக்கிறதா இது? ஹையர் ஓவர் வீட்டு தேவைக்காண்டி மட்டும் பாவிக்கிறீங்க. மற்ற ஓட்டோ கியர் என்ன நம்பருன்னு சொல்லல, என்ன நம்பர்?
ஓட்டோ கியர் வேன். ரைட், நம்பர் வந்து பாத்தீங்கன்னா HX number, HX 9028, 2004ஆம் ஆண்டு பதிவு.
HX number 9028.
இதுல ஒட்டி இருக்க பாருங்க.
மற்ற சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் இந்த வீடியோல ஆட் பண்ணி விடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட்டுகளையும் இருக்கா காட்டும்.
அடுத்தது சீட்டுகள் எல்லாம் வந்து அட்ஜஸ்டபிள் ரொட்டேட்டபிள் சீட்டுகள் எல்லாம் நம்ம ஆடியோல அட்ஜஸ்டபிள் ரொட்டேட்டபிள் சீட்டு தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு. சரி,
வேற என்ன?
அதோட நண்பன் இதுல பொடி பீரி எல்லாம் வந்து 100க்கு 100 வீதம். பொடி பீரி எல்லாம் 100க்கு 100 உங்களுக்கு அடுத்துடலாம்.
100க்கு 100 வீதம். ம் ம்
இதை சத்தம் தட்டி பாருங்க.
இது என்ன போடியா?
பொடி
சவுண்ட் தகரம் தானே என்ன?
ஃபுல்லா தகரம் தான், ஃபுல்லா தகரம் தான்.
ம். இப்போ நீங்கள் இதில் மோடிஃபை ஒன்றும் பண்ணல, ஒரிஜினல் இதோட நிற்குதா?
மோடிஃபை ஒரிஜினல் வாழம் தான். மோடிஃபை வந்து முன்னால் அந்த கண்ணாடி எல்லாம் லைட்டுகள் எல்லாம் போட்டு லைட்டை தான் பண்ணியிருக்கோம் மோடிஃபை.
லைட்டாக தான் பண்ணி, இல்லை லைட்டாக தான் பண்ணியிருக்கீங்க, பெருசாக மோடிஃபை இல்லை.
இதுல வந்து மோடிஃபை தேவையில்லை, பெருசாவே தேவையில்லை. இதெல்லாம் வந்து கிளீனானவர், சூப்பர் கிளீனாக நிற்குது தான்.
ஆ, சூப்பர் க்ளீனு.
நான் வந்து கிளீனாக நிற்குது தான். அதோட வந்து வட்டி போட்டுருக்கோம். 4 வருஷம் வட்டி வந்து புது வட்டி போட்டு அதுக்கு வந்து வாரண்டி கார்டும் இருக்கு.
புது பெட்டி போட்டிருக்கீங்க.
வட்டிக்கு 4 வருஷம், ரைட்?
வாரண்டி 4 வருஷம்.
4 வருஷம் வாரண்டி கார்டோட வட்டி இருக்கு. அமரன் வட்டி தான் போட்டிருக்கோம்.
வண்டியை வாகனத்தை பார்க்கவே தெரியுது, நல்லா பல பலாண்டி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாளும் துறை பேர் போல ஆளு.
வாகனம் வந்து வாகனம் வச்சுக்காலே தெரியும் மண் சவுண்ட் வேணா அது எப்படி ஓடும் என்ன மாதிரின்னு தெரியும் அதுக்கு.
ம். எப்படி ஓடும்? ம்.
அதை விட வந்து மேல பாத்தீங்கன்னா சன்ரூஃப் இருக்கு.
சன்ரூஃப்.
சன்ரூஃப் மாடல் உழுக்காங்க உழுக்காங்க உழுக்காங்க.
ம்.
சன்ரூஃப் இருக்கு உங்களுக்கு. இதை எடுத்து விட்டு சன்ரூஃப், அதாவது மொட்டை மாடி தெரியும் உங்களுக்கு.
மொட்டை மாடி, பங்கு மொட்டை மாடி.
அது திறந்து காட்டலாம்.
பின் அடிச்சிக்கணும்.
பின்னடிச்சு
ஓகே, அது தெரியுது, நம்மளா காட்டிக்கொள்றேன்.
சன்ரூஃப் மாடல். அதே நம்ம பொடி பீல் எல்லாம் அப்படியே தட்டு ஒரிஜினலா இருக்கு.
ம். ஒரிஜினல் என்ன இங்கே கிட்ட. வேற என்ன?
அதோட வேன்ல பாத்தீங்கன்னா ரிமோட் சிஸ்டம் இருக்கு.
ம்.
ரிமோட் கீ, அதாவது ரிமோட் கீ, ரிமோட் லாக் எல்லாம் இருக்கு.
ரிமோட் கீயா?
சென்ட்ரல் லாக் எல்லாம் ரிமோட்ல இருக்கு.
லோக்கெல்லாம் இருக்கு. ஆ ஆ ஆ.
ரிமோட்லயே லாக் பண்ணலாம். வாகனம் வந்து 100க்கு 100 வீதம் கிளீனா ஓடும்.
க்ளீனாக ஓடும். இப்போ டயர் 4 டயர் என்ன மாதிரி?
சத்தங்கள் இது வந்து டயர் வந்து நான் பாத்தீங்கன்னா 80% டயர்ல இருக்கு.
ஓ, 80 வீதம் இருக்கு.
80% டயர் இருக்கு.
ஏன்னா கிட்டடியில் மாற்றினா இல்லை நம்மளா
மாத்தி வந்து இப்போ ஒரு 4 மாதம் ஆகுது.
4 மாதம். அப்போ நீங்கள் பர்சனலாக ஓடுறதால பெருசாக ஹயர்கள் ஓடுறது, ஹயர் இல்லாட்டி டயர் போயிருக்கும்.
பர்சனல் ஓடுற மாதிரி டயர் வந்து ஹயர் ஓடுறேன், ஹயர் ஓடுறேன் வாகனம்.
நல்ல இது.
இங்க அப்படியே பூவெல்லாம் இருக்கு.
ம். நல்ல வளத்தோட நிற்கிது. ஃபுல் ஒன்றுமே செய்ய தேவையில்லை.
நல்ல வளம்.
இப்போ வாங்குறவங்க ஒரு செலவும் இல்லை, வாங்கி எடுத்து ஓடுறதான்.
ஒண்ணுமே வாங்குறவங்க ஓடுறதான் வேலை.
இன்றைய பர்சனலாக பாய்க்கு
மற்ற வந்து ஓயில்கள் எல்லாம் இந்த ஓயில் குடிக்கிற மாதிரி அது எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
ஓயில் எல்லாம் குடிக்காது, அப்படியே ஓடும் வேன்.
ம்.
பாத்தீங்கன்னா இது வந்து remote power mirror, power mirror set வந்து ஓட்டோவா தண்டவாள் லொக் ஆயிடும்.
பவர். ம். ஆ. ஓட்டோ இது. ம்.
இழுத்து விட்டீங்களா ஓட்டோ, குள்ளாட்டிங்களா தண்டவாள் ஓகே ரைட்.
ம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க இந்த மாதிரி இந்த வாகனம்.
சரி ஓகே நண்பன்.
ம். Okay okay.
ஓகே ஸ்குவாட், எல்லாரும் இப்போ வாகனத்தை ஃபுல்லாக காட்டியிருப்பேன். வாகனத்தை எப்படி பார்த்தாலும் நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி வராது. இதோட இந்த வீடியோ முடிப்பேன்னு பார்க்குறேன்னு. எங்களோட மெட்ட நம்ம நண்பனே என்ன வாகனத்தை விலை வந்து நேர்ல வந்து பேசி தீர்மானிக்கலாம்.
இது வந்து விலை வந்து நீங்க பேசி விலை தான் வந்து
இப்போ என்ன ஃபிக்ஸ்டு இல்லை.
இந்த விலை தான் சொல்லி ஃபிக்ஸ்டா இல்ல. நீங்க வந்து நேர்ல வந்து பேசி தீர்மானிச்சு விலையை காய்ச்சி கொண்டு போகலாம்.
அப்ப வீடியோ பார்த்து வந்தது டிஸ்கவுண்ட்
வீடியோ நண்பன் YouTube channel 2K Ceylons 2K சிலோன்ஸை பார்த்து வந்துன்னு சொல்லி சொன்னீங்கன்னா சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து தரலாம்.
2K Ceylon சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கா? சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கா?
சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து தரலாம்.
அப்ப இந்த வீடியோ பார்த்தான்னு வந்து சொல்லுங்க. நம்பர் கீழே மென்ஷன் பண்ணி விடுறேன். யூடியூப்ல மென்ஷன் பண்ணி விடுறேன் பாருங்க. Tiktok எல்லாத்துலயும் மென்ஷன் பண்ணி விடுறேன் பாருங்க. வேற என்ன வாகனத்தை பத்தி இதை விட வேற ஒன்றும் இல்லை தானே?
நீங்க பாத்தீங்கன்னா நண்பன் மகன் என்ன மாதிரி நிக்குதுன்னு தேர் தான், டொயோட்டானா தேர்.
தேர்தான் ஃபுல் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. இதோட இந்த வீடியோ முடிக்கலாம் நினைக்கிறேன். 2K Ceylons idea புதுசா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Okay, bye.